மறுபிறவி, இது உண்மையா? சித்தர்கள் சொன்னது உண்மையா? அறிவியல் இதை ஏற்கிறதா? இந்த கேள்வி பலருக்கும் உள்ளது. சித்தர்களும் ஆன்மீகம் சொல்வது ஒன்று, அறிவியல் இன்னொரு கோணத்தில் பார்க்கிறது. இந்த வீடியோவில் இரண்டையும் ஆய்வு செய்வோம். மறுஜென்மம் என்பது ஒருவரின் ஆன்மா ஒரு உடலை விட்டு மற்றொரு உடலில் பிறப்பதாகும். இது முக்கியமாக இந்து மதம், புத்த மதம், ஜெயின் மதம் மற்றும் சில வேறு ஆன்மீக மரபுகளில் நம்பப்படுகிறது. சித்தர்கள் மறுஜென்மம் பற்றி ஆழமான ஆன்மீக கருத்துக்களை முன்வைக்கின்றனர். அதன்படி மனிதர்கள் பல பிறவிகளை எடுத்துக்கொண்டு இறுதியில் பரம்பொருளுடன் ஒன்று சேரும் நிலையை அடைய வேண்டும். இதை முக்தி அல்லது சித்தி நிலை என்று குறிப்பிடுகின்றனர். மனித உடல் பஞ்சபூதத்திலிருந்து உருவாகிறது. ஆனால் ஆன்மா அப்படி அல்ல. ஆன்மா மறுபிறவிகள் எடுத்து ஆன்மீக அறிவை வளர்த்து கொண்டு இறுதியில் பரம்பொருளுடன் ஒன்றாகிவிடும். இது சிவயோகம் எனப்படுகிறது. சில சித்தர்கள் ஒளி உடல், அதாவது லைட் பாடி நிலையை அடைந்து மறுபிறவியைத் தாண்டி இறைவனாகவும் வாழ முடியும் என்கின்றனர். பெரியோர்களான திருமூலர், போகர், அகத்தியர், பத்தினத்தார் போன்ற சித்தர்கள் இது தொடர்பாக தத்துவங்களை முன்வைத்துள்ளனர். திருமூலர் தனது முந்தைய பிறவிகளை நினைவு கூர்ந்ததாக கூறுகிறார். அவர் தன் உடலை விட்டுச் சென்று ஒரு காளை மாட்டின் உடலில் புகுந்து அதிலேயே இருந்ததாக சொல்லப்படுகிறது. இது பரகாய பிரவேசம், அதாவது ஒரு உடலை விட்டு இன்னொரு உடலில் புகுதல் என அழைக்கப்படுகிறது. போகர் தனது துறவரத்திலும் மறுபிறவி ஒரு உண்மை என்று கூறுகிறார். அவர் பல பிறவிகளில் இருந்து வந்தவர் என்பதாக பல கல்வெட்டு தகவல்கள் உள்ளன. உதாரணமாக திருவண்ணாமலை பாலசுப்பிரமணியர் கோவில், பத்மநாப சுவாமி கோவில்களில் உள்ள சில கல்வெட்டுகள் இதனை உறுதிப்படுத்துகின்றன. அறிவியல் துறையில் மறுபிறவியை உறுதியாக ஆதரிக்கும் எந்த தடயங்கள் அல்லது பரிசோதனை முறைக்கான ஆதாரங்கள் இல்லை. ஆனால் சில ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. யான் ஸ்டீவென்சன் இருபதாம் நூற்றாண்டில் மறுபிறவி சம்பந்தமான இரண்டாயிரத்து ஐநூற்று ஐம்பது குழந்தைகளின் சம்பவங்களை பதிவு செய்தார். சில குழந்தைகள் தங்கள் முந்தைய வாழ்க்கையைப் பற்றிய நினைவுகளை விவரித்து உண்மையான சம்பந்தப்பட்ட விவரங்களை அடையாளம் காண உதவியுள்ளனர். சில மன அறிவியல் ஆய்வுகள் பாஸ்ட் லைஃப் ரெக்ரெஷன் போன்ற உளவியல் முறைகளை பயன்படுத்தி மறுபிறவியை ஆராய்ந்துள்ளன. ஆனால் இதை ஆதரிக்க விஞ்ஞானத்திற்கு தகுந்த நம்பகமான ஆதாரங்கள் இல்லை. நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது சிலர் மரணத்தின் விளிம்பில் இருந்தபோது ஒளியைக் கண்டதாகவும் அவர்களின் ஆன்மா உடலை விட்டு சென்றதாகவும் கூறியுள்ளனர். குவாண்டம் பிசிக்ஸில் கவன்சனஸ் நீர்டைஸ் என்பது விஞ்ஞானிகள் ஆராயும் ஒரு கோணம். குவாண்டம் பிசிக்ஸ் இன்னும் முழுமையாக புரிந்து கொள்ள முடியாத அறிவியல் பகுதி. சிலர் சித்தம், அதாவது கான்ஷியஸ்னஸ், குவாண்டம் நிலையை வைத்திருக்கக்கூடும், அதனால் அது உடலுக்கு அப்பாற்பட்டதாக இருக்கலாம் என்கிறார்கள். ஆனால் இது முழுமையாக நிரூபிக்கப்படவில்லை.
அறிவியல் படி ஆற்றல் உருவாக்கப்படவும் முடியாது, அழியவும் முடியாது. அதுபோலதான் உயிரும் ஒரு வகை ஆற்றல், அது அழிவதில்லை, ஒரு வடிவத்திலிருந்து மற்றொரு வடிவத்திற்கு மாறுகிறது. மனதில் உள்ள நினைவுகளும் டிஎன்ஏ மூலமாக சில தலைமுறைகளுக்கு கடந்து செல்லும் என்பதும் சமீபத்திய அறிவியல் ஆராய்ச்சி விளக்குகிறது. இறுதியாக, மறுபிறவி பற்றி அறிவியல் உறுதியாக ஏற்கவில்லை, ஏனெனில் இது மீண்டும் மீண்டும் சோதிக்க முடியாத ஒரு பகுதியாக உள்ளது. ஆனாலும் சித்தர்களின் வாழ்வியல் மற்றும் சில தனிப்பட்ட அனுபவங்கள் இது உண்மை என்பதன் விவாதத்தை தொடர்ந்து வைத்திருக்கின்றன. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். மேலும் சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு commonfacts Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.